நிறைய பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருதய நோயினால் சாவுறது தான் மார்டாலிட்டி தான் ஹையஸ்ட் இன் the world. இப்போ அப்படி ஹையஸ்ட் இந்த வேர்ல்டில் சாகிறதுக்கு முக்காவாசி காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய டயட்டில் சேர்ற எவ்வளோ கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அந்த கெமிக்கல்ஸ் தான் வந்துட்டு இது எல்லாத்துக்கும் காரணம். ஒரு heart ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ டெத் ஆகி போயிருமே அப்படிங்கிற வந்துட்டு பேனிக்கி பயம். அந்த பயத்தை வந்துட்டு டாக்டர்ஸ் என்ன பண்ணணும், ஒன்றும் ஆகாதுங்க, நல்லா போயிருங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக உடனடியாக வந்துட்டு ஆஞ்சியோ பண்ணணும், உடனடியாக ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணணும், அதையும் மீறி போனால் பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணணும் இப்படின்னு வந்துட்டு சொன்ன உடனே என்டையர் ஃபேமிலி அவங்க எல்லாமே வந்துட்டு நிலைகுலைந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. ஏன்னா it's a normal population. ஒரு லைக் அன் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம், நமக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் வந்துட்டு டாக்டர்ஸ் வந்துட்டு நிறைய வந்துட்டு இந்த ஜனங்க இந்த பயம் இருக்குது இல்லை, இந்த அன்ஸ்டேபிள் மைண்டை பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்தி தான் வந்துட்டு ஆஞ்சியோபிளாஸ்டி, ஆஞ்சியோகிராம், அப்புறம் பைபாஸ் ஆப்ரேஷன். ஆனால் இந்த இவ்வளவு நிலைக்கு அளவுக்கு பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு சத்ய சாய்பாபா அவனுடைய ஆசிரமில் போய் நாங்கள் இருக்கும்போது உலகத்திலிருந்து வந்துட்டு 120 கண்ட்ரீஸ்லேருந்து டாக்டர்ஸ் வந்திருந்தாங்க. அப்போ வந்து பாபா உயிரோடு இருந்தார். அவரை சுற்றி நாங்கள் எல்லாம் உட்காந்துருந்துட்டு ஒரு கன்சம்ஷனுக்கு வந்தோம். என்ன கன்சம்ஷன் கேட்டிங்கன்னா, உடனடியாக ஆஞ்சியோகிராமோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ பைபாஸோ தேவையில்லை. அவர்கள் வந்து அனுமதித்தவுடன் அவர்களுடைய blood pressure, blood sugar, heart rate, அவருடைய பெயின், இந்த பெயின் எல்லாத்தையுமே குறைச்சிட்டிங்கனாலே, அவனுடைய பிபியை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கனாலே இவருடைய வியாதி பாதி வியாதி சரியாயிடும். மருந்து மாத்திரையிலே அவர்களுக்கு ஆஞ்சியோகிராம் தேவையில்லை. உண்மையிலே இசிஜியில் சேஞ்சஸ் இருந்து டிஎம்டியில் வந்துட்டு பாசிட்டிவாக இருந்து, ரெண்டாவது எக்கோவில் வந்துட்டு ஒரு வால் மோஷன் அப்நார்மாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் ஏதாவது சரியான வால் வந்துட்டு கொலாப்ஸ் ஆகி கிடக்குது, ஹைப்போ கைனட்டிக் அப்படியே இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இவர்களுக்கு ஆஞ்சியோகிராம் செய்ய வேண்டும். அதர்வைஸ் அவனுக்கு வந்துட்டு ஒரு கேஸ் பிடிப்பு மாதிரி இருக்கும், சும்மா வந்துட்டு போன் பெயின் இருக்கும், சும்மா மசில் பெயின் இருக்கும், உடனே நெஞ்சு வலின்னு சொன்னோடனே ஆஞ்சியோகிராம் பண்ண தேவையில்லை. யாருக்கு ஆஞ்சியோகிராமே பண்ணணும் அப்படின்னா நெஞ்சு வலி இருக்கணும், சுருக்கு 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 குத்தணும், ரெண்டாவது மூச்சு விட கஷ்டமா இருக்கணும், நடந்தா மூச்சு வாங்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இசிஜியில் மாற்றங்கள் இருக்கணும். இசிஜியில் மாற்றங்கள் இல்லாமல் ஆஞ்சியோ செய்வது தவறு. அதே மாதிரி வந்துட்டு டிஎம்டியில் பாசிட்டிவ் இருந்தால் தான் நீங்கள் ஆஞ்சியோகிராம் பண்ணணும். ஆஞ்சியோகிராமுக்கு அட்வைஸ் பண்ணாங்களே, ஆஞ்சியோ அட்வைஸ் பண்ணாலே சார் இதெல்லாம் பாசிட்டிவாக நெகட்டிவாக இருக்குது, நீங்கள் ஏன் சார் வந்துட்டு ஆஞ்சியோ பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வியை கேட்கணும். பொதுமக்கள் கேள்வியை கேட்கணும். இது இப்போ லேட்டஸ்ட்டாக ஓடிட்டு இருக்குது. எந்த ஆஸ்பத்திரியும் போய் உங்களுடைய கால்சியம் லெவல் என்னங்கிறத பார்த்தாங்கன்னா மோர் தேன் 300 இருக்கா நீங்கள் ஆஞ்சியோ பண்ணு. இது என்ன, இது ஒரு லாஜிக்னு எனக்கு தெரியல. நிறைய பேருக்கு வந்துட்டு 3 வெசலும் அடைச்சிருக்கு அப்படின்னா கூட ஆப்ரேஷன் தேவையில்லை. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இறைவனுடைய படைப்பில் வந்துட்டு ஆட்டோ ரிவாஸ்குலரைசேஷன் அப்படிங்கிற வந்துட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல அடைச்சிக்கிச்சுன்னா இறைவனே வந்துட்டு எப்படி ஒரு அதை மாற்றம் பண்றாருன்னா, நியூ பிளட் வெசல்ஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ நாங்களாம் இப்போ வெரிகோஸ் வெயின் ஆப்ரேஷன், காலில் ஆப்ரேஷன் பண்ணுறோம். ஆப்ரேஷன் பண்ணி அந்த பிளட் வெசலை ஃபுல்லு தூக்கி வெளியே தூக்கி போட்டுறோம். ஆனால் திரும்ப ரீவாஸ்குலைசேஷன் ஆகுது, திரும்பவே புது புது பிளட் வெசல் ஃபார்ம் ஆகி அந்த ஏரியாவை காப்பாற்றுது. அதே மாதிரி ஹார்ட்லையும் புது புது பிளட் வெசல்ஸ் ஃபார்ம் ஆகி அந்த இதயத்தை காப்பாற்றும். அதனால் ஆப்ரேஷனோ இதய ஆஞ்சியோபிளாஸ்டியோ தேவையில்லை. பெயின் வந்துக்கிட்டே இருக்குது, இசிஜியில் சேஞ்சஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு வாட்டி பெயின் வந்துருச்சு, அப்போ இசிஜியில் சேஞ்ச் வந்துச்சு. அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் ஆஞ்சியோகிராமே பண்ணணும். ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுறதுக்குமே வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து போனோடனே அன்னைக்கு நைட்டே பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அது தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய பேர் டெத் ஆயிடுவாங்க. Because போய் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு கார்டியோஜெனிக் ஷாக்கில் தான் நீங்கள் உள்ளே போகிறீங்க. உள்ளே போகும்போதே ஷாக்கில் போகிறீங்க. அந்த ஷாக்குக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாள் உங்களுடைய பிபி, பல்சேட், ஆக்சிஜனேஷன் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு தான் நீங்கள் ஏதாவது வைத்தியம் பண்ணுறதுன்னா பண்ணணும். இதுகளுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் வந்து ஆன்டி ஃபெயிலியர் ட்ரீட்மெண்ட் பண்ணி 3 மாதம் பண்ணிட்டு 3 மாதத்துக்கு மேலேயும் அவனுக்கு வந்துட்டு அந்த ஃபெயிலியர் கண்ட்ரோல் ஆகலை, வலி இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி இதுக்கு தான் ஆப்ரேஷன், பைபாஸ் ஆப்ரேஷன். நாம் எடுத்த உடனே போய் கத்தி வச்சுட்டு இருக்கிறது வந்துட்டு it is not advisable. இதே மக்கள் வந்துட்டு முதல்ல பயம் நமக்கு மனசுக்குள்ள வந்துட்டு மன திடம் வரணும். மெனப்பாசல் ஏஜ் 40 இயர்ஸ் மேலே வந்துருச்சுனாலே நான் சொல்கிறபடிக்கு வந்துட்டு அட்டார்வாஸ்டாட்டின் அண்ட் ஆஸ்பிரின் எடுக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரஜன் எடுக்கலாம், இன்னும் தப்பு கிடையாது. மினிமம் டோஸ் நான் சொல்கிறது வந்து இப்போ மினிமமாக என்ன டோஸ் இருக்குதோ, இப்போ ஆஸ்பிரின்னா 75 மில்லிகிராம், இதுன்னு சொன்னால் அட்டார்வாஸ்டாட்டின் அப்படின்னு சொன்னால் 10 மில்லிகிராம். ஏன்னா cardiologist வந்துட்டு 80 மில்லிகிராம் 100 மில்லிகிராம் போடுவாங்க. அது டிசீஸ்க்கு. நாம் வந்து ப்ரொஃபலாக்டிக் போடுறதுனால பிளட் தின்னர் ஆகிடும், அட்டாக் வராது. ரெண்டாவது அவங்களுக்கு போஸ்ட் மெனப்பாசல் ஏஜ் குரூப்காரங்களுக்கு அது வந்து ஒரு தனி என்டிட்டி. ஸோ அதனால பொதுமக்கள் வந்துட்டு இன்னும் மீண்டும் மீண்டும் வந்துட்டு நான் எச்சரிக்கிறது என்ன கேட்டிங்கன்னா, நம்ம உடம்பு நம்மளே காப்பாற்றிக்கணும். Regular exercise plus diet plus cholesterol குறைக்கக்குண்டான எல்லா வேலையும் பண்ணீங்க அப்படின்னா you need not go to doctor at all.
ஃபெயிலியர்னு வந்துருச்சுன்னா then you have to come and then get the then. நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி செஸ்ட் பெயின் இருக்கவங்களுக்கு ஆப்ரேஷனோ ஆஞ்சியோ எதுவுமே இல்லாமலே நல்லாக்கி வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.